வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி மூன்றாவது கவிதை இன்று. மகத்தான முனிவரெல்லாம் கண்ணன் தோழர், வானவரெல்லாம் கண்ணன் அடியாராவார். மிகத்தானும் உயர்ந்த துணிவுடைய நெஞ்சின் வீரர் பிரான் குவளையூர் கண்ணன் என்பான். ஜகத்தினில் ஓர் உவமையிலா யாழ்ப்பாணத்து சாமிதனை இவன் என்றன் மனை கொணர்ந்தான். அகத்தினிலே அவன் பாத மலரை பூண்டேன், அன்றே அப்போதே வீடு அதுவே வீடு. குவளையூர் கண்ணன் புகழ் நேற்றே பாரதி நமக்கு சொன்னார், சிவபெருமானுக்கு இணையானவன் என்று. அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் இருந்தால் மகிமை பொருந்திய முனிவர்கள் எல்லாம் அவனுக்கு தோழராக இருப்பதில் ஆச்சரியம் என்ன இருக்க முடியும்? முனிவர்கள் இந்த குவளையூர் கண்ணனுக்கு தோழர்கள் என்றால் தேவர்கள் எல்லாம் இந்த குவளையூர் கண்ணனுக்கு தொண்டு செய்வதில் விருப்பம் உடையவர்களாக திகழ்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரும் புகழ் மிக்கவன், புகழ் மட்டுமல்ல தைரியம் மிக்கவன். தைரியம் யாருக்கு வரும் என்றால் பற்று விட்டவர்க்குத்தான் அஞ்சாமை வரும். பற்று விடுவது லேசான விஷயம் அல்லவே. அதனாலதான் தேவர்கள் எல்லாம் இவனுக்கு தொண்டு செய்கிறார்கள். அஞ்சாமை குணம் மிக்கவன். சுவாமி விவேகானந்தர் சொல்வார்ல, வலிமைதான் பலம். அப்படிப்பட்ட வலிமை உடையவன் இவன்தான் இந்த உலகத்தில் ஈடு இணை சொல்ல முடியாத மிக உயர்ந்த யாழ்ப்பாணத்து சுவாமிகளை என் இல்லத்திற்கு அழைத்து வந்தவன். அடுத்தது பாரதி என்ன செய்கிறார்? அந்த யாழ்ப்பாணத்து சுவாமியை குவளையூர் கண்ணன் பாரதி வீட்டுக்கு அழைத்து வந்தால் அன்றே அந்த நொடியிலேயே தன் உள்ளத்தில் யாழ்ப்பாணத்து சுவாமியின் திருவடிகளை பாரதி பூஜிக்க தொடங்குகிறார். அந்த பாத மலரை பூண்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏன் திருவடிகளுக்கு பெரிய மதிப்பு என்றால், பாதங்கள் செய்யற வேலை என்ன? நடப்பது. உயர்ந்தவர்கள் காட்டிய பாதையில் நீங்கள் நடந்தால், பாரதி சொல்ற, அன்றே அப்போதே வீடு, அதுவே வீடு. முக்தியை தேடி நீங்க அலைய வேண்டாம். இப்பொழுது நாம் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் எப்பொழுதும் குருவை போற்றி புகழ்ந்து பேசணும்னு அவசியம் இல்லை. அந்த குரு காட்டிய பாதையில் நடந்தால் அப்பவே நமக்கு வீடு பேருதான். அந்த நொடியிலேயே நாம் முக்தி அடைய முடியும். இதைத்தான் பாரதி நமக்கு விளக்குகிறார். குருவை போற்றுவது முக்கியமில்லை, குரு காட்டிய பாதையில் நடக்க வேண்டும். இரண்டொழுக்க பண்பாடு நாள்தோறும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இரண்டொழுக்க பண்பாட்டின்படி யாருக்கும் துன்பம் கொடுக்காமலும் முடிந்தால் துன்பப்படுபவருக்கு உதவி செய்தும் வாழ்வதை நாம் பயிற்சியில் கொண்டு வர வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.